அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் வெறுந்தமிழ்தெனினும் வேண்டேன். தமிழன்னையின் பாதங்களை தொட்டு வணங்கி இன்றைய தமிழாலயம் சிறார் நிகழ்வில் 449ஆம் நாளில் உலக சாதனையை நோக்கி அடியெடுக்கின்ற அருமை செல்வம், அருமை குழந்தை கா யாழினி, 5ஆம் வகுப்பு மாணவி, குமாரபாளையத்திலிருந்து நம்முடன் இணைந்துள்ளார். தன்னுடைய தெளிந்த கருத்துகளின் மூலமாக தன்னுடைய சிரித்த மலர்ந்த முகத்தினோடு அழகான கருத்துக்களை நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக அச்சமில்லை அச்சமில்லை என்னும் தலைப்பில் நம்மிடத்திலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்ற அரசு பள்ளி குமாரபாளையம் மாணவியை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். அம்மா, நீங்களும் தமிழாலயம் சிறார் களத்திற்கு வந்ததனால், உங்களுக்கான மேடையினை பெற்றதனால் அகச்சிறந்த பேச்சாளராக எங்களால் கருதப்பட்டு வணக்கத்திற்குரியவராகி உங்களுக்கு வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு வணக்கம் அம்மா. இந்த தளத்தினை தற்பொழுது உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன். உங்களுடைய அகச்சிறந்த உரையை தாருங்கள் அம்மா.
நன்றிங்கம்மா.
பேசலாம் கண்ணு.
சரிங்கம்மா. துமுறொன்று விழிக்கும் அது என் தமிழுக்காய் மட்டும் இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் என் தாய் மொழிக்கேயான செருக்காய் இருக்கும். மொழியாயிரம் வந்தாலும் நுழை மாறாமல் நிற்போம். தமிழ் மட்டும்தான் என் தாய் என தயங்காமல் சொல்வோம். வாழ்வது நாமாயின் வாழ்வது தமிழாகட்டும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற பாரதியின் வீரம் விதைத்த வரிகளோடும் இந்த தமிழ் மண்ணில் பிறந்த வீர தமிழச்சி என்ற கர்வத்தோடும் பொறுமையோடும் பேச வந்திருக்கும் நான் காயாழினி. நான் 5ஆம் வகுப்பில் பயிலும் அரசு பள்ளி மாணவி. முதற்கண் என்னை ஈன்ற பெற்றோருக்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்கி முண்டாச கவியின் துணையோடு தொடங்குகிறேன் எனதுரையை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இந்த வரிகளின் வீரியம் உயிரற்ற சவத்தையும் உடல் உதற வைத்துவிடும் சக்தி கொண்டது என்றால் அது மிகையாகாது. வரலாறு காட்டும் தமிழ் மரப்பெண், முரத்தால் புலியை விரட்டும் வீரமுடையவர், தமிழ் வீரத்தாய் தனது மகன் போரில் முதுகில் குத்தப்பட்டு மாய்ந்தார் என்ற பொய் வதந்தி கேட்டே கொதிப்படைந்தே, இது மட்டும் உண்மையாயின் அவருக்கு பாலூட்டிய முளைகளை அறுத்தெறிவேன் என்று சூழ வைத்ததை விடவா வீரத்திற்கு வேறு உதாரணம் தேவை? வரலாற்று பெண்கள் மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் கூட தமிழ் பெண்களின் வீரத்திற்கு நிகர் ஏதும் இல்லை. அதில் வேளாடவர் கன்றியும் வவ்வில் மடரவன் மகளிருக்கு மரமிகுந்தன்று என்னும் அடிகள் பெண்களுக்கு வீரம் உள்ளதை குறிப்பிடுகின்றது. இத்தகைய வீரத்தின் நிலைகள் இருப்பின் பெண்கள் நேரடியாக போரில் ஈடுபடவில்லை என்றாலும் வீரர்களுக்கு பணிவிடை செய்தும் வீர உரைகளை கூறியும் போரில் வெற்றி பெற வாழ்த்தியும் வீர செயல்களை போற்றியும் உள்ளன என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மற்றும் சபையோருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் வாழ்க தமிழும் தாய்நாடும். ஜெய்ஹிந்த். அம்மா.
யாழினி, கேட்டோருக்கெல்லாம் குருதி கொதித்தெழுந்திருக்கும் உன்னுடைய வீர உரையை கேட்டு. தாய்மொழி செருக்கு, என்ன அருமையான ஒரு சொல்லாடல். செருக்கு அப்படின்னா இப்ப உள்ள காலத்துல செருக்கு என்பது திமிர் என்கின்ற பொருளில் மாறாக கருதப்படுகின்றது. ஆனா செருக்கு என்பது பெருமை என்பதும் ஒரு வீர உணர்வு மேலோங்க ஒரு தன்னம்பிக்கை என்பதையும் அதை அறுதியிட்டு சொல்வதாக உங்களுடைய உரையிலே காண முடிந்தது. தமிழ் மட்டும்தான் என் தாயெனச் சொல்வோம் என வேறு மொழிகள் இருந்த பொழுதிலும் பாரதி சொன்னானே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லி, அந்த தமிழினை என்னுடைய தாய், அது என்ன தமிழ் என்ன என்ன எடுத்துக்கொள்வது? ஆனாலும் கூட அடுத்த வரியில் அழகா சொல்லியிருக்கீங்க, ஈன்றெடுத்த பெற்றோர் தத்தெடுத்த தமிழ் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உண்மையாகவே தமிழ் தத்தெடுக்கவில்லை, தமிழும் உங்களை ஈன்றெடுத்திருக்கிறது என்றுதான் சொல்லுதல் வேண்டும். வீரம் விதைத்த வரிகளை கர்வத்தோடு கூறுகிறேன் என்று சொல்லி புறநானூற்று செய்தி ஒன்றை அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். தமிழ் மரப்பெண் என்று முரத்தால் புலியை ஓடச் செய்த வீரமிகுந்த அந்த பெண்களின் வீரத்திற்கு இன்னொரு சான்றாக, போர்க்களத்திலே உன்னுடைய மகன் இப்படி இந்த வகையில இறந்துபட்டான் என்று சொல்லி ஒரு வதந்தி செய்தியை நிச்சயமாக, அதாவது உறுதியாக தன்னுடைய மகன் அப்படி கோழையாக இறந்திருக்க மாட்டான் என்கின்ற மனவலிமை உடைய அந்த தாய் இந்த செய்தியானது பொய் செய்தியாகத்தான் இருக்கும் என்று எண்ணி, ஒருவேளை இது உண்மையாக இருக்குமே ஆனால் என் குழந்தையை எடுத்து அவனுக்கு பாலூட்டிய என்னுடைய உதிரத்தை அவனுக்கு நான் உணவாக ஊட்டினேனே, உணவு மட்டுமல்ல அதோடு சேர்த்து வீரத்தையும் ஊட்டினேனே, அந்த வீரத்திலிருந்து அவன் பிழைத்திருப்பானே ஆனால், அவன் தவறி இருப்பானே ஆனால், பிழை செய்திருப்பானே ஆனால், அவனுக்கு பாலுண்ண கொடுத்த என்னுடைய மார்பகங்களை அறுத்து எறிந்து விடுவேன் என்று சொன்ன அந்த வீரத்திற்கும் அந்த இறப்பிற்கும் மேலா இன்னொரு சான்றை தர முடியும் என்று சொல்லி அழகான ஒரு சான்றை இங்கு தெளிவாக இங்கு குறிப்பிட்டீர்களம்மா. அச்சமில்லை அச்சமில்லை என்பதற்கு பொருத்தமாக அமைந்தது இது ஒன்றுதான். அச்சம் என்பது என்ன? பயம்.
எதை கண்டு அஞ்சுதல் வேண்டும் அப்படின்றதே தெரியாம எது எதற்கெல்லாமோ பயந்து கொண்டு நம்முடைய இயல்பை இழந்து கொண்டு நம்முடைய வீரத்தினை, நம்முடைய வலிமையை, நம்முடைய ஆற்றலை நாம் மறந்து போகின்ற ஒரு நிலையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பார்ப்பதற்கெல்லாம் பயம், எடுத்ததற்கெல்லாம் பயம், நம்முடைய இலக்கினை அடைய முடியாத தோல்விகள் ஒவ்வொன்றின் போதும் பயம், அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியெடுப்பிலையும் நம்ம விழுந்துடுவோமோ, தோற்று விடுவோமோ என்கின்ற அச்சம் நமக்கு வந்து என்ன செய்கிறது, மேலிட்டு அது என்ன செய்கிறது, நம்முடைய நம்பிக்கையை அப்படியே அது குழி தோண்டி புதைத்து விடுகிறது. நம்முடைய முயற்சியை மேற்கொண்டு தொடர விடாமல் நமக்கு ஒரு இடையூறாக அது அங்கு வந்து நின்று அது நம்மை தடைப்படுத்தி மேற்கொண்டு நம்முடைய பயணத்தையும் இலக்கையும் நாம மேற்கொள்ள விடாமல் அது தடுத்து நிறுத்துகிறது. அந்த வகையிலே பார்த்தால் தோல்வியும் சரி, மரணமும் சரி, துன்பமும் சரி, எது வந்த போதும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அஞ்சுவது இல்லை. எங்களுடைய தாய்நாட்டிற்காக, எங்களுடைய தமிழ் மண்ணிற்காக, எங்களுடைய தமிழ் வீரத்தை நிலைநிறுத்துவதற்காக இங்கனம் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்று சொல்லி வாழ்ந்து காட்டிய வீர பெண்களாக நம்முடைய தமிழ் பெண்கள் இருந்திருந்தார்கள் என்றும், அந்த மரப்பெண்களினுடைய வரிசையிலே இன்னைக்கு 2 பேர், அதாவது புலியை முரத்தால் விரட்டி அடித்த பெண் ஒரு செய்தியும், இன்னொன்னு போர்க்களத்திலே இறந்துபட்ட தன்னுடைய மகன் புறமுதுகு காட்டி ஓடினான் அல்லது முதுகிலே வேல் வாங்கி வீழ்ந்தான் என்கின்ற அந்த செய்தி உண்மையாக இராது, ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அவனை ஈன்றெடுத்து அவனுக்கு பாலூட்டிய நான் ஒரு வீரத்தாய் அல்ல, அதற்கு மாறாக நான் என்னுடைய பாலூட்டும் அந்த அந்த அங்கங்களை அறுத்து எறிந்து என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேன், இதுவே என் நாட்டிற்கு நான் செய்யும் என்னுடைய அர்ப்பணிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வையும் இங்கு கூறினீர்கள். இன்னொன்னு சொன்னீங்க, இந்த பெண்கள் நேரடியாக அந்த போர்க்களத்திலே இறங்கி நின்று போரிடாவிட்டாலும் பணிவிடை செய்து அந்த போர் வீரர்களுக்கு பணிவிடை செய்தும் வீர உரை கூறியும் அவர்களை போருக்கு ஆயத்தப்படுத்தி வெற்றி பெற வைப்பதிலே மிகுந்த ஒரு உந்துதலாக இருந்து செயல்பட்டார்கள் என்கின்ற செய்தியை அழகாக இங்கு குறிப்பிட்டாயம்மா. வேறு ஏதேனும் அச்சமில்லை அச்சமில்லை பற்றிய தகவல் இருக்கிறதா?
இல்லைங்கம்மா, அவ்வளவுதான். அம்மா.
சொல்லுமா.
அம்மா, மார்ச் 25ஆம் தேதி லண்டனுக்கு பேச்சு போட்டிக்காக செல்கிறேன் அம்மா.
மிக சிறப்பு. உனக்கு மேடை என்பது பற்றிய அச்சமில்லை, பேச்சு போட்டிகள் என்பது பற்றிய அச்சமில்லை. நீயும் ஒரு வீர பெண்ணாக ஞான செருக்கோடு இருக்கின்றாய். இறையருளால் நீ அங்கு நல்லபடியாக சென்று சிறந்த முறையிலே பேசி, அதாவது உரையாற்றி, இந்த அதுவும் குறிப்பா இந்த தமிழாலயம் சிறார்கள் மூலமாக நீ மெருகேற்றப்பட்டு இப்படி ஒரு வாய்ப்பின் பயன்படுத்தி கொண்டு நீ யார் என்கின்ற அடையாளத்தை அங்கு நீ என்ன செய்து விட்டு வர வேண்டும், எல்லோரும் பார்க்கும் வண்ணம் நிறுவி விட்டு வர வேண்டும், வெற்றியோடு திரும்பி வர வேண்டும்.
என்ன சொல்ல
சரி, இந்த பாரதியாருடைய பாடல் தெரியுமா? அச்சமில்லை அச்சமில்லை குறித்து.
மேம்?
இல்லைங்கம்மா.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அதுதான் பாரதி சொன்ன ஒரே கருத்து. உச்சியின் மீது, உச்சந்தலையின் மீது வானம் இடிந்து விழுந்தாலும், விழுந்தால் விழுந்து விட்டு போகட்டும், என்னுடைய காரியத்திலும் என்னுடைய செயலிலும் என் நாட்டு விடுதலையிலும் என் தமிழை வளர்ப்பதிலும் நான் என்றும் என்ன செய்வதில்லை, சோர்ந்து போவது இல்லை. அந்த இடியே விழுந்தாலும் அதை கண்டு நான் அஞ்சுவது இல்லை, மரணத்தை கண்டு நான் பயப்படுவது இல்லை என்கின்ற அந்த வீர உணர்வை ஊட்டியவன் பாரதி. பெண்களை பற்றி சொல்லும் பொழுது அழகாக சொல்வான். என்ன சொல்லுவான் பாரதி? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் சறுக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் கான் என்று சொல்லுவான். நிமிர்ந்த நன்னடை. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? பெண் பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? அப்படி நிலம் பார்த்து குனிந்த தலையில நிமிராமல் நடக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா இவன் சொல்லுகின்றார், நீ நிமிர்ந்த பார்வை பார்த்து, எப்படி நேர்கொண்ட பார்வை பார்த்து நிமிர்ந்த நடைபோடு. ஏன் அப்படின்னா உன் பின்னால் இருந்தோ உன் பக்கத்தில் இருந்தோ உனக்கு எதிரில் இருந்தோ ஏதேனும் ஆபத்துகள் என்ன செய்யலாம், உன்னை தேடி வரலாம். அதனால உன்னுடைய அறிவால் நீ இவற்றை எல்லாம் வெல்லுதல் வேண்டும். அந்த அறிவால் வெல்லுகின்ற துணிவினை நீ பெறுவதுதான் அச்சம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படிதானே? பெண் குழந்தைகளுக்கு அழகாக ஒரு பாடலை பாடி வைத்தானே. என்ன பாட்டு பாடியிருக்கிறார் பாரதி? குழந்தைகளுக்கு பாப்பா பாட்டுல என்ன சொல்லியிருக்கிறாரு?
அம்மா ஓடி விளையாடு பாப்பா.
பாடுங்க, தெரிந்தவரை பாடுங்கள். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
பாப்பா இருக்க ஆகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா,
கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையா சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா.
குழந்தை வையாதே பாப்பா.
எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருத்தல் வேண்டும் என்று பாரதி சொல்லியிருக்கிறார். அதே பாரதி தான் ஒரு இடத்துல சொல்லுவான், பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, ஓங்கி மிதித்துடடி பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துடடி பாப்பா, காரி துப்பி விடுன்னு சொல்லியிருக்கிறார். உனக்கு தீங்கு செய்ய வருபவர் யாராக இருந்தாலும் நயமாக பேசி அன்பாக பேசி நயவஞ்சகத்துல உன்னை வீழ்த்தி உன்னை அழித்து மாய்த்து உன்னை இந்த உலகத்தில் இல்லாமல் செய்வதற்கு எத்தனையோ பேர் வருவார்கள். அப்படி வரும் பொழுது அவர்களுடைய செயலில் நன்மை அல்லாமல் மாறுபாடு இருக்குமேயானால் அப்படிப்பட்டவர்களை கண்டு நீ என்ன செய்தல் வேண்டாம், பயந்து போதல் வேண்டாம். அவர்களுக்கு நீ அஞ்ச தேவையில்லை. அவர்களை என்ன செய்து விடு, ஓங்கி மிதித்து விடு, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு. கரெக்டு தானே? சரிதானே? உண்மைதானே? அதுதானே? ஆமா.
ஆமாங்கம்மா.
இதையெல்லாம் இந்த துணிவை எல்லாம் நாம் வளர்த்து கொள்ளுதல் வேண்டும், அச்சமில்லாமல் நாம் வாழுதல் வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த அரிய கலைகளாகிய தற்காப்பு கலைகளை எல்லாம் இன்றைக்கு பெண் பிள்ளைகள் கற்று வருகிறோம்.
அப்படித்தானே? கராத்தே என்றும் ஆம், அந்த மாதிரியான கலைகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம்?
ஆமாங்கம்மா.
நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவும், நம்மை போன்ற பெண் இனத்திற்கு வருகின்ற இடர்களிலிருந்து அந்த பெண் பிள்ளைகளை காத்துக் கொள்வதற்காகவும் இது போன்ற கலைகளை எல்லாம் நாம் கற்று வருகிறோம். அதுபோல இயல்பாகவே பெண்களிடத்திலே மன வலிமை அதிகம், மன துணிவு அதிகம். என்ன அப்படின்னா அதை செயல்படுத்துவதற்கான ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை தூக்கி எறிதல், நீக்கி போடுதல தான் அச்சம் இல்லைன்னு அழகாக நமக்கு பாரதி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அப்படித்தானே?
ஆமாங்கம்மா.
ஆமா. இன்றைக்கு கூட பாருங்க, இந்த காணொலி முன்னாடி நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. அந்த அலைபேசியில, திறன்பேசியில, காணொலியில பேசும் பொழுது சிறிது கூட அச்சம் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல் சிரித்த முகத்துடன் சொல்ல வந்த கருத்துக்களை இரண்டே இரண்டு விடயமானாலும் கூட அதனை ரத்தின சுருக்கமாக சொன்ன போதும் பசுமரத்தாணி போல கேட்டோர் மனத்தில் பதியும் வண்ணமாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களை பார்க்கும் பொழுது மற்ற சிறார்களுக்கும் அச்சமில்லாமல் மேடையேறி பேச இயலும், அச்சமில்லாமல் நம்மாலும் என்ன செய்ய இயலும், துணிந்து நம்முடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக உங்களுடைய பேச்சு அமைந்திருந்ததம்மா. நீங்கள் சொல்வது போல அயல் நாட்டிற்கு சென்று உங்களுடைய திறமையினை, உங்களுடைய ஆற்றலை, உங்களுடைய அறிவினை அங்கு மற்றவர் முன்பிலே அதை நீங்கள் ஆகச்சிறந்த முறையிலே வெளிக்கொணர்ந்து நீங்கள் யார் என்று உலகுக்கு நிரூபித்து விட்டு வெற்றியோடு திரும்பி வாருங்கள். ஏன்னா மலாலா அப்படின்னு ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்க இந்த பெண் குழந்தைகளுடைய கல்விக்காக அதிகமாக முனைப்போடு போராடி ரொம்ப தியாகம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில அந்த பெண் குழந்தைகளை முன்னே கல்வியை கொடுத்தல் அவர்களுக்கு வலியுறுத்தல் வேண்டும் என்று சொல்லி அதற்காக போரிட்டு நோபல் பரிசு வென்று வந்த ஒரு பெண். சரியா? அவர்கள் இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம் நாட்டில் சிறந்த பெண்மணிகள் வரிசையிலே நிறைய சாதனை பெண்மணிகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மையார் அவங்கதான் முதல் பெண் மருத்துவரா இருக்கிறாங்க. கல்விக்காக முதல் பெண் ஆசிரியர் உருவான நாடும் நம்முடைய நாடுதான். அந்த வகையிலே நிறைய பெண்கள் அச்சம் இல்லாமல் தங்களுடைய ஆளுமையை, தங்களுடைய ஆற்றலை மற்றவருக்கு பயன்படும் விதத்தில் நேர்மையான வழியில, வாய்மையான முறையில என்ன செய்திருக்கிறாங்க, யாருக்கும் இடையூறு இல்லாமல், அதில் அப்பழுக்கு இல்லாமல், அதாவது கொஞ்சம் கூட குற்றம் இல்லாத வகையில அவர்களால் ஆன உதவிகளை சமுதாயத்திற்கு கொடுத்து சமூகத்தை முன்னேற்றி இருக்கிறார்கள். எழுத்தாளர்களாக, அதன் பிறகு சட்டம் பயின்றவர்களாக, மருத்துவர்களாக, ஆசிரியர்களாக, இன்றைக்கு பத்திரிகையாளர்களாக இன்றைக்கு பெண்கள் எல்லா துறைகளிலும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், வெற்றி பெற்று மிளிர்ந்து வந்திருக்கிறார்கள். அது எல்லாற்றிற்கும் ஒரே தாரக மந்திரம் என்ன அப்படின்னா அச்சமில்லை அச்சமில்லை என்கின்ற பாரதியின் இந்த வரிகள் தான் என்னது, அவர்களுக்கு ஒரு தாரக மந்திரமாக அமைந்திருக்கிறது. இந்த மந்திரம் என்கின்ற இந்த சொல்லை உள்வாங்கிக் கொண்டு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதையே நினைந்து அதற்கான நல்ல ஓட்டத்தை ஓடி தங்களால் ஆன வெற்றியினை அவர்கள் அடைந்து இந்த சமுதாயத்தை சீர்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு உங்களுடைய பேச்சானது இதை கேட்கின்ற சிறார்களத்தில் உள்ள குழந்தைகள், மாணவ செல்வங்கள் யாவருக்கும் பயனுள்ளதாக அமைந்து ஒரு மன தைரியத்தையும் பேசுவதற்கு நாமும் முற்படுதல் வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலையும் ஏற்படுத்தும் என்று கூறி உங்களை வாழ்த்தி, எப்படி தமிழாலயம் சிறார்களம் சார்பாகவும் தமிழாலயம் நிறுவனர் மதிப்பிற்குரிய மேன்மை மிகு அமுதகவி ஐயா அவர்கள் சார்பாகவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பாசமிகு அம்மையார் ஹேமலதா அம்மையார் அவர்கள் சார்பாகவும் ஆன்றோர் பெருமக்கள் சார்பாகவும், ஏன்னா நீங்க ஆரம்பிக்கும் போதே ஆன்றோர் பெருமக்களுக்கு வணக்கம் தானே சொன்னீங்க, ஆன்றோர் பெருமக்கள் சார்பாகவும் உங்களை வாழ்த்தி உங்களுக்கு பாராட்டுகளையும் நன்றி.
ஆமா அம்மா.
ஏன்னா இன்றைய நிகழ்வுல ரொம்ப சிறப்பான செய்தியை பகிர்ந்திருக்கிறீங்கல்ல, அதனால நன்றியும் கூறிக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற்று திரும்புதல் வேண்டும் என்கின்ற ஒரு பெரியோர்களின் ஆசிகளோடு இறையாசிகளோடு உங்களை வாழ்த்தி இடம் சார்கிறேன். நன்றி அம்மா. யாழினி நன்றி.
நன்றிங்கம்மா.
ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் வாய்ப்பினை நல்கியதற்கு நன்றி கூறுங்கள் தங்கம்.
ஐயா மற்றும் அம்மாவுக்கு நன்றி.
சிறப்புடா. ஒரு அரசு பள்ளியில் பயின்று இத்துணை தூரம் பேச்சிலே ஒரு மேம்பட்ட நிலைக்கு வர வேண்டும் என்று இந்த மேடை எனக்கானது என்று உங்களுக்கான வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள். உங்களுடைய சிறந்த உரையின் மூலமாக, நல்ல கல்வியின் மூலமாக, வாழுகின்ற ஒழுக்கமான வாழ்க்கையின் மூலமாக நீங்கள் ஒரு அரசு பணியாளராகவோ அல்லது ஒரு காவல்துறை உயர் அதிகாரியாகவோ மற்றவர்களுக்கு சமுதாயத்தை திருத்தக்கூடிய ஒரு நல்ல பதவியினை, ஒரு பொறுப்பினை பின்னாளில் நீங்கள் வகிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்த்துதலோடு இந்த இடத்திலிருந்து நாம் இடம் சார்வோம். நன்றி அம்மா.
நன்றிங்கம்மா.
இன்றைய சிறார்களம் நிகழ்வானது 449ஆம் நாளின் உலக சாதனை பேச்சாளர், ஆகச் சிறந்த பேச்சாளரும் அரசு பள்ளியின் மாணவியுமாகிய கா யாழினி குமாரபாளையத்திலிருந்து அச்சமில்லை அச்சமில்லை என்கின்ற தலைப்பில் புறநானூற்று செய்தி ஒன்றையும் பெண்களின் வீரத்தினை பற்றிய செய்தியினையும் அழகாக இந்த இடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். அந்த வகையிலே குழந்தைக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வானது இறையருளால் சிறப்பாக நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்வு நாளை இதே சிறார்களத்தில் தொடரும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
சிறப்பு தங்கம்.